கைவிடு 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 கைவிடு.
கைவிடு கைவிடு பொதுத்துறை நிறுவனங்களை பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்ப்பதை தனியாருக்கு தாரை வார்ப்பதை கைவிடு கைவிடு.
பொதுத்துறை நிறுவனங்களை பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தார தனியாருக்கு தார கைவிடு கைவிடு.
நிதி வேண்டும், நிதி வேண்டும், நிதி வேண்டும், நிதி வேண்டும்,
நிதி வேண்டும், நிதி வேண்டும், நிதி வேண்டும், நிதி வேண்டும்.
நூறு நாள் வேலை திட்டத்தை
நூறு நாள் வேலை திட்டத்தை
இருநூறு நாட்களாக உயர்த்தி தந்திட
இருநூறு நாட்களாக அமைத்திட
அதிக நிதி ஒதுக்க வேண்டும்.
அதிக நிதி ஒதுக்கீடு வழங்கிடு, வழங்கிடு.
கைவிடு. குறைந்தபட்ச சம்பளத்தை குறைந்தபட்ச சம்பளத்தை ரூபாய் இருபத்தி ஆறாயிரம் வழங்கிடு.
குறைந்தபட்ச சம்பளத்தை குறைந்தபட்ச சம்பளத்தை ரூபாய் இருபத்தி ஆறாயிரமாக வழங்கிடு.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.
இன்சூரன்ஸ் துறையில் விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு
விவசாயிகளின் விளை பொருள்களுக்கு விவசாயிகளின் விளை பொருள்களுக்கு குறைந்தபட்ச அபராத விலையை வழங்கிடு, வழங்கிடு.
விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை வழங்கிடு, வழங்கிடு. ஒன்றிய அரசு, மோடி அரசு,
அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு, நியாயம்தானா, நியாயம்தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம்தானா, நியாயம்தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
தமிழகம் புறக்கணிக்கப்பட்டது. தமிழகம் புறக்கணி நிதிநிலை அறிக்கையில் நிதிநிலை அறிக்கையில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டது.
நிதிநிலை அறிக்கை நிதி அறிக்கையில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டு
நியாயம்தானா, நியாயம்தானா?
வெல்லட்டும், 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 வெல்லட்டும். மோடி அரசை கண்டித்து.
ம். வண்டி எடுத்துகிட்டு வந்துடும். ம் என்ன?
அடித்தட்ட மக்களையும் தொழிலாளர் வர்க்கத்தையும் நடுத்தர வர்க்கத்தையும் சுரண்டி கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்ற தொழிலாளர் சட்டங்களை திருத்த நினைக்கின்ற இந்த பயங்கரவாத மோடி அரசையும் பாசிச மோடி அரசையும் இந்துத்துவாவை கையில் வைத்துக் கொண்டு இந்த நாட்டை பிரித்தாடக்கூடிய மோடி அரசையும் கண்டித்து இன்று நாடு முழுவதும் மத்திய தொழிற்சங்கம் சார்பாக சுமார் இருபத்தைந்து கோடி பேர் இந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வேலை நிறுத்தத்தின் காரணமாக இன்று திருச்சியில் நம்முடைய மாவட்ட கவுன்சில் செயலாளர் தொமுச தலைமையில், நெல்சன் தலைமையில் இந்த போராட்டமானது மிகவும் சிறு சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதன் பிறகு நாங்கள் கைது செய்யப்படுகிறோம். நாடு முழுவதும் அனைத்து தொழிலாளர்களும் கைது செய்யப்படுகிறார்கள். ஒரு அரசை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி தொழிலாளர் வர்க்கத்துக்கு தான் உண்டு என்பதை பலமுறை பல அரசாங்கங்களுக்கு மத்திய அரசாங்கம் நாங்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறோம். அதே போல இந்த முறையும் இந்த மோடி கேடி அரசாங்கத்திற்கு எங்களுடைய போராட்டத்தின் மூலியமாக ஒரு முடிவு கட்டுவோம். இந்திய மக்கள் நூற்றி நாற்பது கோடி மக்களின் வாழ்வாதாரத்தை காப்போம். இரண்டு கோடி இரண்டு சதவீத மக்களின் வாழ்வாதாரத்தை ஒழித்து நூற்றி முப்பத்து தொண்ணூத்தெட்டு கோடி மக்களின் வாழ்வாதாரத்தை காப்போம் என்று கூறிக்கொள்கிறேன்.